Welcome to Sri Lakshmi channel. நாங்கள் ஃபேமிலியோடு திண்டுக்கல் போயிருந்தோம் திருவிழாக்கு. அங்கே வந்து சமையல் பண்ணோம், நாட்டுக்கோழி குழம்பு வச்சோம். அங்கே திருவிழாவில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அம்மாவும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு சமையலில் இன்ட்ரெஸ்ட்டுனால இந்த நாட்டுக்கோழியை செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்தாங்க. நாங்கள் கிராமத்தில் இருக்கிறதுனால திண்டுக்கல்லேருந்து எங்கள் அண்ணன் போய் வாங்கிட்டு வந்தான் இதை. நானும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணி அம்மாவோட சேர்ந்து இதை செய்ய ஆரம்பித்தேன். அம்மா வந்து வீடியோவில் பேசியிருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரே பாட்டு சத்தம் கேட்டனால சத்தம் சரியாக கேட்கல. அதனால தான் இதை வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன்.
நாட்டுக்கோழி நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். எல்லாம் போட்டு வச்சுருக்கு. 3 விசில் வந்த விட்டி சிம்மில் 5-6 விசில் வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் குழம்பு வைக்கணும். சீரகம், சோம்பு. கொட்டிடுங்க. சீரகம், சோம்பு, சீரகம் நல்லா பொரியணும்.
எவ்வளோன்னு சொல்லுங்கள் அளவு.
அரை அரை டீஸ்பூன். நல்லா பொரியணும்.
சொல்லுங்கள்.
வெங்காயம் ஒரு 25 கிராம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கணும். பூண்டு ஒரு 10 பல், 10 பல். சோம்பு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு மூணும் போட்டு வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். வாசனை வர்ற வரைக்கும் வதக்கினா போதும். பாட்டிக்கு வேலையை உடம்ப பார்த்துக்கங்க. இந்த வதக்குனதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். வெங்காயம், ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கு. அது அடுத்தது வந்து மிளகாத்தூள், அதை எடு. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள். அதெல்லாம் கலக்கி
அடுப்பில் குழம்ப வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து எடுத்து எண்ணெயை ஊற்றி தாளிக்க போகிறோம். அப்படி தாளிக்கும்போது அது வாசனை வர வரைக்கும், அந்த வெங்காயம் இதிலெல்லாம் வாசம் வர வரைக்கும் நம்ம தாளிக்கணும். இப்போ வாணலியை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் 2 ஸ்பூன் போட்டு இந்த ஏலக்காய் 2, கல்பாசியும் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் கலர் மாற வரைக்கும் வதக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வதக்கணும். நல்லா வதக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வதக்கின தக்காளியை எடுத்து நல்லா வதக்கிட்டு அதோடு சேர்த்துடணும் இந்த கொதிக்கிற குழம்புல. இப்போ குழம்ப நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். நல்லா கிண்டி விடணும் குழம்ப. ஏன்னா பிடிச்சிடக்கூடாது. நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு எண்ணெய் பிரிகிற வரையும் மறுபடியும் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் தேங்காவை ஊற்றணும்.
தேங்காய் ஊற்றியாச்சு. ஒரு 10 நிமிஷம் கொதித்த உடனே இறக்கிடணும்.
Welcome to Sri Lakshmi channel. நாங்கள் ஊருக்கு திருவிழாக்காக கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே நாட்டுக்கோழி குழம்பு ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அம்மா ரெடி பண்ணியிருக்காங்க. அம்மா பேசுங்க.
நாட்டுக்கோழி குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே முதவே சொல்லிட்டேன்.
குழம்பு நல்லா கொதித்ததும் கொத்தமல்லி தலையை கட் பண்ணி அது மேலே தூவி விடணும். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.